ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் மகமுதா கொஞ்சமாய் எண்ணெய் தேய்த்து நீண்ட ஜடையை பின்னலிட்டு கொண்டாள் மகமுதா பெரிய பைகளுடன் உள்ளே நுழைந்த மெஹருனுக்கு வேர்த்து போயிருந்தது முந்தானி எடுத்து முகத்தை துடைத்து கொண்டே பார்வையை உள்ளே அனுப்பி மனிதர்கள் தென்படுகிறார்களா என்று விழாவ தொடங்க எங்கிருந்தோ பேத்தி தண்ணீர் குவளையுடன் வர மனசு நீரை குடிக்காமலே குளிர்ந்து போனது அலமதுல்லா என் கல்பே நிறையுது உனக்கு இருக்க இந்த பதவிசு அம்மாக்காரிக்கு இருக்கான்னு பாரு தூணில சாய்ந்து காலை நீட்டிக்கொண்டே வந்த நீரை தொண்டை குழியில் சரித்தார் காதை கூடத்தில் செலுத்தி இருந்த மகமூதாவுக்கு கோபத்துக்கு பதில் சின்னதாய் சிரிப்புதான் முளைத்து கொண்டது அன்பிற்கு புன்னகை மட்டும் அடையாளமல்ல என்னமா ரேசன்ல எல்லாம் இருந்ததா கேட்டபடி கையிலே இறக்கிவிட்டுக்கொண்டு கொண்டு முன்னே அமர்ந்த மகனை கண்கள் ஒரு நொடி வாஞ்சையாய் வருடினாலும் மறுநொடி வார்த்தைகள் எப்போதும் போல் எடுப்பாக துடிப்பாக வந்து விழுந்தது உம் உம் எல்லாம் இருந்தது சந்தோஷமும் நிம்மதியையும் தவிர அதெல்லாம் எடை போட முடியாதா அழுப்பாக சொன்னாலும் கழிப்பாக சொன்ன அம்மாவின் முகத்தை சின்ன நிறைவோடு ஆராய்ந்தான் பஷீர் ஆர்காட்டில் ஒரு பிரியாணி கடையில் மாஸ்டர் வேலை தினப்படி வருமானம் ஐநூறுக்கு மேல் வந்தது ஆனாலும் அத்தனையும் வாழ்க்கை பாட்டுக்கும் பத்தை பாட்டுக்குமே சரியாக இருந்தது கடலை சுண்ட வைத்து கஷாயம் காய்ச்சும் ஆகப்பெரிய சிரமம்தான் வாழ்க்கைக்கும் வசதிக்குமான தூரத்தை தொடுவதில் அந்த தூரத்தை தொடாமலேயே முடிந்து போன பலருடைய வரலாறுகள் சட்டைப்பையில் பத்திரமாக இருக்கின்றன நான் போய் வாங்கிட்டு வந்திருப்பேனே நீயம்மா போய் சிரமப்படுற கேட்ட மகனை மறுபடியும் வாஞ்சையாய் வருடி தந்தால் பார்வையால் இருக்கட்டும் அவனே ராத்திரி பிரியாணி கடையில வேலை முடிச்சிட்டு வந்து நாலு மணிக்கு தான் படுத்த மறுபடியும் இன்னைக்கு போகணும் அதுக்குள்ள உன்னை தான் என்ன அதான் நானே போயிட்டேன் நான் வர்றேன்னு சொன்னேன் அதுக்கும் வேணாம்ட்டாக மகமுதா முக்காட்டை சரி செய்தபடி சொல்ல மெகுருன் முறைத்த முறையில் கொஞ்சம் நடுக்கமாய்த்தான் இருந்தது அதென்ன வயசு குமரி எங்க வேணா வரேன்னு சொல்றது நான் ஒன்றும் வயசு குமரியெல்லாம் இல்ல ஏழு வயசு புள்ள கையில இருக்குது இருந்துட்டா பெரிய மனுஷி ஆயிட்டீங்களோ போய் ஆத்தா வீட்டுக்கு கிளம்புற சோழிய பாரு என்னத்த சமைச்சு வச்சிருக்க சதா அடுப்புல வைக்கிறவனுக்கு தயிரை தாளிச்சு வச்சியா காரம் அதிகம் சேர்த்தாம பச்சை மிளகா கிள்ளி தானே செய்திருக்க நேத்தும் இதையே சொல்லி இருந்தார் மெகரோன் நாளைக்கும் இதையே தான் சொல்ல போகிறார் என்பது மகமூதாவுக்கு நன்றாகவே தெரிந்ததால் தலையை குலுக்கியபடி உள்ளே நகர சுமையின் கணமும் மூப்பின் கணமும் சேர்ந்து லேசாய் தடுமாற வைக்க சுவரில் சாய்ந்து கொண்டார் மெஹரோன் முடியல இல்ல ஏமா தான் கூட்டிட்டு போயிருக்கிறது என்றான் பஷீர் ஆதங்கமாக திறந்து பார்த்த கண்களில் ஏதோ ஒரு கவலை அப்பி கிடந்தது தான் யோசிச்சு பாரு அவ கூட பிறந்தவளுகளை புருச மக்க நல்லா வச்சிருக்கானுக எந்த குறையும் இல்லாம நம்ம நேரம் நம்மளால் அம்பிட்டு முடியலனாலும் அழக்கழைச்சி எதுக்கு நோகடிக்க வேகாத வெயிலு பாவம் எதுக்கு நடந்து சிரமப்பட மெல்லிய குரலில் சொன்னாலும் உள்ளுக்குள் துல்லியமாக கேட்டது மகமூதாவுக்கு மென்மையாக சிரித்து கொண்டாள் சிரிக்கும் போதே கண்கள் ஏனோ கலங்கியது வேலையை முடித்து வெளியில் வந்தாள் புர்கா அணிந்து தலையில் முக்காட்டை ஒதுக்கி கொண்டாள் கிளம்பிட்டியா பாபுவை இட்டுனா போற என்றான் பஷீர் வேணா வேணா அடுத்த முறை பார்த்துக்கலாம் மெகுரூன் குரல் கண்டிப்பாய் வந்தது எங்க போனாலும் என் பிள்ளைய கையில பிடிச்சிட்டு போக எனக்கு அனுமதி இல்லையா ஆதங்கமாய் வார்த்தைகள் தொண்டையிலிருந்து வெடித்து கொண்டு வந்து வர முகம் பார்க்காமல் வாசலை வெறித்து பேசிய மருமகளை தீர்க்கமாய் பார்த்தார் மெஹ்ரோன் பாப்பு இந்த மல்லாட்டை உள்ள போய் உரிச்சு தின்னு பையில் கைவிட்டு பேத்தி கையில தந்து உள்ளுக்குள் அனுப்பிவிட்டு கைகளை தரையில் ஊன்றிக்கொண்டு எழுந்து வந்தார் ஏதோ வேகத்தில் ஒரு வார்த்தை விசிறிவிட்டாலும் மகமூதாவுக்கு உள்ளுக்குள் கிளிப்பிடித்துக்கொண்டது கொண்டது பக்கத்தில் வந்து இடுப்பில் கை ஊன்றி தீக்கங்கு போன்ற கண்களால் உற்று பார்க்க லேசாய் மிடறு விளங்கினால் மகமுதா நீ வாத்தா அம்மாவை பார்க்க போக சொல்ல யாரும் உன்னை பாப்பாவை கூட்டிகிட்டு போக வேணாம்னு சொல்லலை இன்னைக்கு ராணிப்பேட்டை அக்கா வாலஜா அக்கா எல்லாரும் வராக இல்லை உங்கள் பெரிய அக்கா வீட்டுக்காரே துபாய் போய் சம்பாதிச்சு வந்து எல்லாருக்கும் விருந்து வைக்க போறான் இதில் எத்தனை ஆடம்பரம் காட்டுவாங்க அவங்க துணிமணியும் பவுசும் பார்த்தா பச்சை மண்ணு ஏங்கி போயிடாதா அங்கே போனால் புல்ல மனசுக்கு சுணங்கி போகாதா வசதிக்கு வாழ்க்கைக்குள்ள தூரம் புரிகிற வரைக்கும் இந்த மாதிரியான இடங்களுக்கு லேப்பு சூப்பாக போய்ட்டு வந்தால் போதும் அதை ஒரு தரம் சொன்னா புரிஞ்சுக்கிடணும் வாய்க்கும் மூளைக்கும் தூரம் அதிகம்ங்கிற மாதிரி பேசக்கூடாது அங்க போய் கண்டுட்டு வந்துட்டு நம்மக்கிட்ட அது இல்லை இது இல்லைன்னு பச்சை மண்ணை இயக்கப்பட்டா என்னத்த பண்றது கண்டிப்பான குரலில் சொல்ல மகமூதாவின் தலை தன்னால் மேல்கீழாய் ஆடியது நியாயம்தான் வியாசர்பாடியில் இருந்த பெரியக்கா அக்கா வசதிக்கும் அனப்புக்கும் குறை இல்லாமல் இருந்தால் மற்ற இரண்டு பேருக்குமே எந்த குறையும் இல்லை வசதி வாய்ப்பில் முந்திக்கும் முழங்காலுக்கும் போதாத வாழ்க்கை மகமூதாவுக்கு மட்டும்தான் மகமுதாவை நிக்காக் பண்ணும்போது போது ஆற்காட்டு ரோட்டில் கடை வைத்துதான் இருந்தான் பஷீர் காசு காய்ப்பாய் காய்த்தது எல்லாம் மூன்று வருஷத்தில் முடிந்து போனது ரோடு போட அரசாங்கம் கடையை எடுத்துக்கொள்ள இடத்தோடு சேர்த்து பொழப்பும் போக இடத்தை விற்ற காசில் வேறு இடத்தில் கடை போட அத்தனையும் நஷ்டத்தில் வந்து தன்னை நிறுத்தி கொள்ள மூணு பேரை வேலைக்கு வைத்து தொழில் நடத்தியவன் அவனை வேறு இடத்தில் கொண்டு போய் வேலைக்கு நிறுத்தி வைத்திருந்தது ராத்திரிக்குள்ள வந்துடுவதான ராத்தங்கிற வேலையெல்லாம் வேணாம் கிளம்பி வந்துடு கிளம்புறதுக்கு முன்னாடி பஷீருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு அவன் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுவான் ஆவட்டு மாமி எதுவும் சொன்னால் கூனிக்க வேண்டாம் உதவி கேட்குறதுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் பாரு இல்லாட்டி வந்துக்கிட்டே இரு எங்கேயும் குறைச்சிக்கிட வேணாம் வெறுங்கையோட போகாத பிள்ளைங்களுக்கு தின்பட்டம் வாங்கிட்டு போ எதுக்கு மாமி அங்கேண்ணா என்ன குறை குறைன்னா தான் வாங்கி போகணுமா நாம் யாருக்கும் குறைஞ்சவங்க இல்லைன்னு காட்ட வாங்கிட்டு போகணும் பஷீரு தித்திப்பு வாங்கி தந்து பஸ் ஏற்றி விட்டுட்டு வா மெக்ரோன் சொன்னதும் பஷீர் சட்டை மாட்டிக்கொண்டு உள்ளே நகர மகமூதா மாமின் ஆளுமையான அதிகாரத்தில் லேசான எரிச்சலோடு முகம் சுணங்கி கொண்டு திரும்பி நின்றாள் பக்கத்தில் வந்த மெக்ரோன் சுருக்கு பையை பிரித்து கசங்கி போன இருநூறு ரூபாய் தாளை எடுத்து நீட்ட என்ன என்று தெரியாமல் மகமூதா முகம் பார்த்தபடி நின்றாள் எதுக்கு மாமி இதெல்லாம் பஸ்ஸுக்கு காசு இருக்கு கிடக்கட்டும் நீ அவராசிதான் உன் கையில இருந்தா என்கிட்ட வாங்க வாங்கிக்க மாட்டியா மச்சுக்கிட எதுக்கும் எதுனா அவசரம்னா உதவும் அழுக்கேறிய ரூபாய் தாளை தந்து விட்டு நகர்ந்தார் மெஹரோன் வியாசர்பாடி மச்சான் துபாயில் வேலை பார்த்துட்டு சம்பாதித்து வந்த காசில் வீடு வீடெடுத்து கட்டியிருந்தார் நல்ல விசாலமான வீடு ரெண்டு மெத்தை வைத்து கட்டியிருந்தார் பிரியாணி ஆள அசர வைத்து கொண்டு இருந்தது மூன்று அக்காக்களின் பிள்ளைகளும் பளபளப்பாய் கொண்டு ஓடியாடி கொண்டிருந்ததை பார்த்தபோது மனசு பாப்புவை தொட்டு மீண்டது முச்சந்தியிலே மூக்கு நறுமணத்தில் நனைய பாப்புவை அழைத்து வரவிடவில்லையே என்று மாமியை மனசுக்குள் வைத்து தீர்த்தாள் இவள் நீட்டிய தித்திப்பை வாங்கி செல்ஃபில் வைத்தார்கள் அதை எடுத்து தின்பார்களா என்ற கேள்வி இப்போது மகமூதாவுக்கு தோன்றத்தான் செய்தது ஓ காரி புருஷன் யாரையும் காணும் வர வர பிள்ளையை கூட விட மாட்டேங்கிற அந்த கொடுஞ்சூர் கிளவி அப்படியெல்லாம் இல்லை அவர் காலையிலதான் வேலையில இருந்து வந்தாரு பாப்புக்கு ரெண்டு நாளா தடுமல்ல சிரமமாக சிரமமா இருக்கு அதான் அவளை வச்சிட்டு மாமி வீட்ல இருந்துட்டாக என்றால் சன்னமான குரலில் அதற்கு மேல் யாரும் பெருசாய் விசாரிக்கவில்லை அக்காமார்கள் மூன்று பேரும் ஆடியோடி அங்கும் இங்கும் அழைய ஓரமாய் கிடந்த நாற்காலில் அமர்ந்து கொண்டாள் மகமுதா கிலோவுக்கு எம்பிட்டு பிரியாணி செய்பவர் அருகில் சென்று விசாரித்து கொண்டாள் இப்படி தனியாக பிராணி செய்ய போனால் ஓரளவு காசு பார்க்கலாம் நினைப்பு வந்தது ஆயிரம் இருந்தாலும் கைமணம் இவர்களுக்கு எல்லாம் வராது என்ன தொழில் பாசமாக்கும் உம்மா பக்கத்தில் வந்து கேட்க அக்காக்கள் சிரித்து கொண்டார்கள் மெத்தை வீட்டை பார்க்கையில் மனசுக்குள் சின்னதாய் ஏக்கம் எட்டி பார்த்தது ஆற்காட்டு வீட்டை கொஞ்சம் மராமத்து பார்க்க வேண்டும் என்று மனசுக்குள் கணக்கு போட்டு கொண்டாள் அது சரி முன்கை நீண்டால் தானே முழங்கை நீளும் வருமானத்துக்கே வழியில்லாத வாழ்க்கையில் பகுமானத்துக்கு எங்கே போக நார்க்கட்டிலை வாசலில் போன அத்தனை பேரும் சுற்றி மொய்த்து கொண்டார்கள் மகமூதாவுக்கு உள்ளுக்குள் சின்ன சஞ்சலமாக இருந்தது எப்படி கேட்பதென்று பாப்பா டிம்பர் கடையிலிருந்து ஓய்வு பெற்ற போது முதலாளி மஸ்தான் பாய் தந்த தொகை கணிசமாக இருந்தது அதிலிருந்து ஒரு லட்சம் தந்தால் சின்னதாய் இடம் பார்த்து கடை போட்டுக் கொள்ளலாம் இவர்களும் நாலு பேரை போல கொஞ்சம் உயிர் பிடித்துக் கொள்ளலாம் இருந்த சூரியன் மெல்ல கீழே சரிய தொடங்கி இருந்தது கொஞ்சமாய் திக்கு திசை பார்த்து விஷயத்தை சொல்லி முடித்தாள் அத்தனை பேர் கண்களிலும் காசு என்றதும் அனுசரணையே இல்லை இதுக்கு தான் உன்னைய மட்டும் அனுப்பிட்டு அவங்க முகமத் முகமத்து அங்கேயே உட்கார்ந்துகிட்டாக்கலாம் உம்மா இழப்பாய் கே இழப்பமாய் கேட்க விளக்கம் சொல்ல பெரியமில்லாமல் அமர்ந்திருந்தாள் எங்க வீட்டில் எல்லாம் முன்னேறுனாக யார் கைய யார் முறிச்சா எத்தனை நாளைக்கு ஒரு பசிய போக்கும் என்றால் மூத்த கொடுத்து பழக்கினா அடுத்து ஒவ்வொன்னுக்கு நம்ம தான் வரும் அந்த மனுஷன் ஒரு விளங்காத மனுஷன் கல்யாணம் கட்டின நாள் தொட்டு செழிப்பு இல்லை இதை கொடுத்துட்டா மட்டும் முன்னேறிட போறாராக்கும் இது இன்னொரு இன்னொரு அக்கா அது சரி நாம் எதுக்கு பேசிக்கிட்டு இது அத்தா கஷ்டப்பட்ட உழைச்சதுக்கு கிடைச்ச காசு அவரே என்ன செய்யணும்னு முடிவெடுக்கட்டும் நானெல்லாம் இப்படி கூசாம வந்து கேட்க மாட்டேன் உங்க மச்சானும் அப்படித்தான் ஆனா என்ன செய்ய நம்ம மகமூதா தான் பாவம் என்று மற்றொரு அக்கா சொல்ல நிஜமாலுமே மகமூதாவுக்கு அழுகை வந்தது அதற்குள் வாசலில் யாரோ வர இவளுடைய கேள்வியை கிடப்பில் போட்டுவிட்டு அத்தனை பேரும் எழுந்து செல்ல அமைதியாக அங்கேயே ஆணி அடித்தது போல் அமர்ந்திருந்தாள் ரொம்பவே அந்நீத்தனமாய் இருந்தது அந்த சூழல் பிரியாணியின் பிசுபிசுத்த பிசுத்த மனம் நாசில் புகுந்து கூசியது வேலை முடித்து கொண்டு ஆம்பூர் பிரியாணிக்காரர் கிளம்ப வெள்ளைப்பைக்குள் பிரியாணிக்கு இடையில் சுத்தி வைக்கப்பட்டு இருந்த தித்திப்புகள் துருத்தி கொண்டு அடையாளம் காட்ட ஒரு கணம் கண்கள் குளமாகி போனது காசு இல்லாதவன் தரும் இனிப்பு கசக்கும் என்று அப்போதுதான் புரிந்தது வருமானத்துக்கு வழி தேடி வந்தவள் அந்த நிமிஷம் தன்மானத்துக்கு நிகரானது எதுவும் இல்லை என்று உணர வேகமாய் எழுந்து கொண்டாள் அட மகமுதா இருந்துட்டு நாளைக்கு போலாம் என்ன அவசரம் இல்ல நான் போறேன் இரு பிரியாணி கட்டித்தாரேன் பாப்பாவுக்கு கொண்டு போய் கொடு அதெல்லாம் வேணாம் அவ அத்தா தான் நித்தமும் எடுத்துட்டு தானே வராரு புர்காவை அணிந்து கொண்டு முக்காட்டை சரி செய்து கொண்டாள் அணிச்சையாய் கண்கள் அலமாரியைத் தொட அதை சரியாய் புரிந்து கொண்ட உமா சங்கடமாய் சொன்னார் உள்ளே எடுத்து வச்சிருப்பாங்க மகமும் காசு கேட்டியே எதுவும் முடிவு பண்ணாம போறியே உங்க அத்தா வரட்டும் பேசலாம் முடிவு பண்ணிட்டேம்மா காசெல்லாம் வேணாம் அல்லா கொடுப்பான் எங்களுக்கு தெருவில் இறங்கி திரும்பி பார்க்காமல் நடந்தாள் தாயும் மகளும் என்றாலும் வாயும் வயிறும் வேறுதான் சும்மாவா சொன்னார்கள் முன்னோர்கள் ஏனோ இந்த இரண்டு மணி நேரத்து பயணத்தை இரண்டு நொடிகளில் கடந்து சிறுசிறுக்கும் மாமியின் முன்னால் நிற்க வேண்டும் என்று மனசு துடித்தது அங்கே அதிகாரத்தில் இருந்த அன்பும் இங்கே அன்பில் இருந்த அலட்சியமும் ஒரு சேர புரிய உள்ளத்தில் ஒரு உருவமில்லாத பேரன்பு உருவாகி கொண்டது அந்த அதிகாரத்தின் மீது பேரன்பின் முகங்கள் எல்லாம் குளிராக மட்டும் இருக்க வேண்டியதில்லை சில நேரம் அவை இதமாகான கதகதப்பாகவும் இருக்கின்றது செம்மண்ணை சுட்டு செங்கலாக்கம் நெருப்பின் பொறுப்பின் மீது மரியாதை வந்தது பஸ்ஸில் ஏறிக்கொண்டாள் நடத்துனர் வந்து பயணச்சீட்டு வாங்க சொல்லி கை நீட்ட பஸ்ஸை திறந்தாள் முட்டிக்கொண்டு அழுக்கு இருநூறு ரூபாய்த்தால் எட்டி பார்த்தது